இதயம் படபடக்க வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தாள் மஞ்சு. என் சுகுமாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. கடவுளே, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது. சுகுமாரை நான் பார்க்கணும். அவர் கூட ஆசை தீர பேசணும். காலம் முழுக்க அவர் கூட வாழணும். நான் என் சுகுமாரை கண்டிப்பாக பார்ப்பேன். ஆமாம், நான் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நினைத்தபடியே வேகமாக நடக்கத் தொடங்கினான். சிரமப்பட்டு சுந்தரம் கடிதத்தை எழுதி முடித்தான். தம்பி, ரொம்ப தாகமாக இருக்கு, எனக்கு கொஞ்சம் தண்ணி தர்றீங்களா? இதோ இப்போவே எடுத்துகிட்டு வரேன் சுந்தரம். பூபதி தண்ணீர் எடுப்பதற்கு உள்ளே ஓடினான். கிட்டத்தட்ட பூபதியின் வீட்டை நெருங்கிவிட்டாள் மஞ்சு. சுந்தரம் தண்ணீருக்காக தவித்து கொண்டிருந்தான். அதே சமயம் பூபதி தண்ணீருடன் சுந்தரத்தை நெருங்கினான். சுந்தரம் நேரே பார்க்க யாரோ வந்து கொண்டிருப்பது அவன் பார்வையில் தெரிந்தது. அது மஞ்சுதான் என மனம் உறுதி செய்து கொண்டது. பூபதி சுந்தரத்திடம் தண்ணீரை தர அதை தட்டு தடுமாறி வாங்கினான். சிரமப்பட்டு சுந்தரம் தண்ணீரை குடிக்க மஞ்சு அவனை நெருங்கிவிட்டாள். மஞ்சு அருகில் வந்துவிட பூபதியும் அவளை பார்த்தான். சுந்தரம், உங்கள் மஞ்சு வந்துட்டாங்க என்றான் பூபதி.